ஸோ aghori kalaiyarasanஐ பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். aghori kalaiyarasan தலைவன் 2 வருஷத்துக்கு அப்புறம் தானப்பா எங்கேயோ இருந்து வந்தான். அதுக்கப்புறம் என்னடா இது திடீர்னு பார்த்தா நான் அகோரி அப்படின்றானு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா முடி இவ்வளோ நீளமாக இருக்கு, 2 வருஷத்துல ஒரு மனுஷனுக்கு இவ்வளோ முடி வளருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. என்னப்பா இது, நாங்களும் காலங்காலமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கோம், வளர்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் வந்து எங்களுக்கு இவ்வளோ முடி வளரல, திடீர்னு பார்த்தா 2 வருஷமா ஆள் எங்கேயோ காணாமல் போயிட்டு வந்தாப்புல, ஆனால் அகோரி கலையரசனுக்கு இவ்வளோ முடியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பொறாமப்படைய ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது இது, எந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்றாருன்னு கூட கமெண்ட்ல வந்து கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு aghori kalaiyarasan எப்படி சர்ச்சைக்கு உள்ளானாரோ அதே மாதிரி அவரோட முடி வந்து பயங்கரமா சர்ச்சைக்கு உள்ளாயிருக்கு. உண்மையாவே வந்து நிறைய பேருக்கு டவுட்டு, நம்ம வந்து ஒரு 2 வருஷமா முடி வெட்டாம இருக்கோம், நம்மளால இவ்வளவு முடி வளருமா அப்படிங்கிறது பயங்கரமான டவுட்டு தான். ஸோ அதை தான் எல்லாருமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து எக்ஸ்பெஷலி வந்து நிறைய வந்து பொண்ணுங்களே கேட்க ஆரம்பிக்கிறாங்க, இவ்வளோ முடி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரும் நான் வந்து அகோரி தான், நான் அகோரி தான், நானும் சாமியார் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் பயங்கரமா போராடிக்கிட்டு இருக்காரு. ஸோ மனுஷன் சும்மா இல்லாமல் நம்மளை ட்ரெண்டிங் ஆக்கி விடுறதே யூடியூப் சேனல் தான் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் பண்ண தப்பே ஒன்றே ஒன்று தான், இருக்கிற யூடியூப் சேனல் வர்றவங்க எல்லாத்தையுமே வந்து பேட்டி எடுக்க விட்டாப்ல. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சும்மா ஆங்கராக இருக்கிறவங்க எல்லாம் போயிட்டு இவருக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி கொண்டு போய் காட்டிடுறாங்க. ஸோ மனுஷன் சும்மா இருக்கிறவங்களுக்குலாம் பேய் ஓட்டிகிட்டு இருக்காப்புல. ஸோ அவங்களும் அந்த வீடியோவெல்லாம் போட்டு விட்டு இவர் வந்து ஒரு போலி சாமியார் தான், இவரை யாருமே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அகோரி கலையரசனை பற்றி பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆக்கி விடுறாங்க. மனுஷனுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது பொழப்ப நடத்தலான்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா நம்மளை பற்றி இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வேற வழி இல்லாமல் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அவரோட சொந்த ஊருக்கே போறாரு. தலைவன் சொந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி பண்ண ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம தலைவன் விஜயகாந்த் சமாதிக்கு போய் பார்த்துருக்காப்புல. விஜயகாந்த் அவரோட சமாதிக்கு போன மனுஷன் அங்க போயிட்டு aghori kalaiyarasan பயங்கரமா பீட்டு விட ஆரம்பிச்சிட்டாப்ல. ஸோ அவங்களோட விஜயகாந்த் அவரோட ஒய்ஃபை பார்த்துட்டு விஜயகாந்த் அவர் வந்து முன்னாடியே இறக்க போறது எனக்கு தெரியும், ஸோ இருந்தாலும் நான் காசியில இருந்தேன் அப்படிங்கிறதுனால என்னால் வர முடியல, அவர் வந்து கடவுளாக தான் இருக்காரு, அவர்கிட்ட நீங்க என்ன வேணாலும் கிடைச்சிரும், இது சமாதி கிடையாது, இது கோயில் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பீட்டு விட்டாப்ல. ஸோ விஜயகாந்த் அவர் நல்ல மனுஷன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஏன்னா அவர் இறக்கும் போது அவ்வளோ கூட்டம் வந்துச்சு. அந்த மனுஷன் எந்த மாதிரியான மனுஷன் அப்படிங்கிறது அவர் பேசுகிற மேடை பேச்சில் பேசுறதா இருக்கட்டும், அவரோட பண்பா இருக்கட்டும், அவர் நடிகர் சங்கத்துக்கு செய்த செயலா இருக்கட்டும், எல்லாத்தையுமே பார்க்கும்போது விஜயகாந்த் அவர் எப்படிப்பட்ட மனுஷன் சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர் எப்படிப்பட்ட மனுஷன் அப்படிங்கிறது இவர் சொல்ற மாதிரி அவர் கடவுளா இருக்காரு, இது கோயில் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அங்கேயும் போயிட்டு பீட்ரு விடுறாப்புல. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இவர் வந்து மோடியை கூட சும்மா விடல. மோடி வந்து போன ஜென்மத்துல சித்தரா இருந்தாராம். ஸோ அதனால தான் அவர் ராமர் கோயிலே கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான பீட்ருனாலும் பீட்ரு. நல்ல வேளை இதெல்லாம் மோடி அவருக்கு தெரியாது. ஸோ அது தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக அவரும் வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்துருவாரு போல. ஸோ இந்த மாதிரி தான் aghori kalaiyarasan பயங்கரமாக ரீசெண்டாக கொஞ்சம் நாளாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்காரு. இவர் வந்து இப்போ அவரோட சொந்த ஊர் தேனிக்கே கிளம்பிட்டாப்புல தலைவன். தேனிக்கு போயிட்டு அங்கே ஒரு சந்தனமாரியம்மன் கோயிலில் தான் ஏற்கனவே அவர் அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே இப்போ அகோரியா வந்து அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. கூட்டம் பயங்கர கூட்டமாங்க. எல்லாருமே வந்து அகோரி கலையரசனை பார்க்கணும், அவரை பார்த்தாதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ரீசெண்டாக பயங்கரமாக இந்த விஜயகாந்தை வச்சு ட்ரெண்டிங் ஆன ஒரு விஷயம் தான். ஸோ அவர் நல்ல மனுஷன், கடவுள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆக்கி விட்டாங்க. ஸோ இதனால அகோரி கலையரசனை பார்க்கறதுக்கு நிறைய கூட்டம் வருதான். ஏற்கனவே ஒரு சென்னையில் ஒரு இடத்துல புளியந்தோப்பு அப்படிங்கிற இடத்துல ஒரு அருள்வாக்கு சொல்லிட்டு இருந்தாப்புல. ஸோ அந்த இடத்துல அருள்வாக்கு சொல்லும் போது நிறைய பேர்கிட்ட தட்சணையா வந்து 500 ரூபா காசு கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் 500 ரூபா கேட்டாங்கப்பா, போனா கூட காசு இல்லை, சும்மா ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா 500 ரூபா கொடுங்க, அப்பதான் நான் வந்து அருள்வாக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கே மனசு கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ இதனால நானே வந்துட்டப்பா, அவன் போலி சாமியார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ காசு கொடுத்தாதான் அருள்வாக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யாருமே கிடையாது. ஒரு சாமியார் அப்படின்னா எப்பவுமே வந்து அவங்களோட குடும்பம் எதுவுமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முற்றும் திறந்து எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போறவங்க தான் சாமியார். ஸோ எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு பணம், மனைவி எல்லாமே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா யாருனாலும் சந்தேகப்படதான் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ எல்லாருக்குமே aghori kalaiyarasan மேல சந்தேகம் வந்திருக்கு. அகோரி கலையரசனை போய் பார்த்துட்டா எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அப்படின்னா அகோரி கலையரசனை போய் பார்த்து எல்லாருக்குமே நல்லது நடந்திருக்கணும். ஸோ அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. உழைக்க ஆரம்பிக்கணும். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு கொஞ்ச நாளாக உழைச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும். இந்த மாதிரி அவங்க ட்ரெண்டிங் ஆகணும், அவங்க காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பண்ணுற வேலையை பார்த்துட்டு நாம் அலைஞ்சோம் அப்படின்னா நம்மளோட பழப்பு சிரிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அகோரி கலையரசனை பற்றி எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.